நம்மை அழிக்கும் சுபாவங்கள், புறங்கூறுதலும் மற்றவர்களைப் பற்றி விமர்சனம் பேசுதலும் பாகம் 2. ஒருவரை பற்றி அநேகர் பேசிக் கொண்டிருந்தால், according to law of vibration and frequency, இந்த பேச்சில் இருக்கும் ஒலி அலையெல்லாம் அவரையே போய் சேர்ந்து இன்னும் அவர்களை வலுப்பெற்று திடமாக்கும், இன்னும் அவர்களை வெற்றி பெற வைக்கும். தேசப்பற்று என்பது தேசத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பது அல்ல. நாம் தேசத்துக்கு என்ன செய்தோம் என்பதுதான். ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், படிப்பற்றோருக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கலாம், உதவிகள் பல செய்யலாம். இதுதான் தேசப்பற்று. அதுவும் கடந்த காலத்தை பற்றி பேசி பேசி நிகழ்காலத்தில் வாழும் மனிதர்கள் முன்னேற முடியாது. நிகழ்காலத்தில் நீங்கள் யாரோ அதுதான் வருங்காலம். வருங்காலம் மாற வேண்டும் என்றால் நிகழ்காலத்தை மாற்றுங்கள். இதற்கு ஆரம்பம் பிறரை பற்றி யோசிக்காமல் கடினமாக உழைக்க வேண்டும். தனி மனிதன் உழைப்பு. உழைத்தால் முன்னேறுவோம், குடும்பம் முன்னேறும், நாடு முன்னேறும். தான் ஒவ்வொரு மனிதனும் தன்னை பற்றி சிந்திக்க வேண்டும். நம்மை குறித்துள்ள யோசனைகளிலும் செயல்களிலும் ஈடுபட வேண்டும். குடும்பத்தில் மனைவியை கண்கலங்காமல் வைத்திருக்கலாம். குழந்தைகளின் உயர் படிப்பு, வீடு கட்டுதல், கார் வாங்குதல், பணம் சம்பாதித்தல் போன்றவை சிந்தனை செய்வோமானால் அதுவே உங்களுடைய உயர்வுக்கு முதற்படி. எல்லோரும் மனிதர்கள்தான். யாரேனும் சினிமாவில் நடிக்கும் நபர்களோ அரசியலில் இருக்கும் நபர்களோ ஓரிடத்துக்கு வந்துவிட்டால் அவர்களை ஈ மொய்ப்பது போல் மொய்ப்பது எதற்கு என்று ஒருவருக்கும் தெரியாது. தன் வேலைகளை விட்டுவிட்டு சுய கௌரவம் ஒன்று இருப்பதை மறந்து அங்கு போய் மணிக்கணக்காக ஒன்றும் செய்யாமல் அவர்களையே பார்த்து கொண்டிருப்பது இது காட்டு மிராண்டித்தனம். படித்தவர்களும் இவ்வாறு சிலர் இருக்கிறார்கள். ஒரு கேள்வி கேட்கிறேன், சமூகத்தில் நீங்கள் யாரு? இந்த கேள்வியில் ஒன்று, உன் பெயர் என்ன? 2, என்ன வேலை செய்கிறாய்? 3, பணம் எப்படி சம்பாதிக்கிறாய்? 4, குடும்ப அந்தஸ்து எவ்வளவு உயர்ந்திருக்கிறது? 5, பேங்க் சேமிப்பு எவ்வளவு? 6, எவ்வளவு தங்கம் வைத்திருக்கிறாய்? 7, குழந்தைகளை எப்படி படிப்பித்திருக்கிறாய்? 8, நீங்கள் ஒரு வெற்றிகரமான பெற்றோரா? இவ்வளவு அர்த்தம் உள்ளடங்கியது. இதை நினைத்தால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உயர்வு வரும்படி வாழ்ந்தால் போதும். பிறரை பற்றி அதிக கவலைப்பட தேவையில்லை. முதலாவது நம்மை உயர்வாக்குவோம், பின் பிறரை உயர்வடையச் செய்வோம். சிலர் தங்களை இந்தியாவுக்கே ஜெனரல் மேனேஜர் என்று நினைத்து தேசத்தை பற்றி கவலை கொண்டிருப்பார்கள். நமக்கு ஒரு தலைவலி வந்தால் தாங்க முடியவில்லை. அந்த வலியை பணத்துக்கு விற்கவோ வேறு நபர்கள் அனுபவிக்கவோ கொடுக்க இயலாது. ஒருவேளை கொடுக்க முடிந்தாலும் யாரும் வாங்க மாட்டார்கள். நாம் தான் தலைவலியை அனுபவிக்க வேண்டும். இப்படி இருக்க நமக்கேன் பிற கவலை? முக்கியமாக ஒரு மனிதனுக்கு ஏற்படும் நிந்தை பிறரை பற்றி விமர்சனம் செய்து யோசிப்பதால் தான். உலகில் உள்ள பிற காரியங்களை யோசித்து நிந்தைக்குள்ளாவான். அவனை பற்றி நினைத்தால் இன்பத்துக்குள்ளாவான். வெற்றி வாழ்வுக்கு இதுவும் முக்கிய காரணம். பணக்காரர்கள் அவர்களை பற்றி நினைத்து பிறரால் வெற்றி பெறுகிறார்கள். ஏழை பிறரை பற்றி நினைத்து தன்னால் தோல்வி அடைகிறான். இதுதான் வாழ்க்கை ரகசியம்.